அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய பிரபஞ்ச ரகசியங்களை நீங்கள் தெரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். இந்த பிரபஞ்ச ரகசியங்களை தெரிந்து கொள்ளாததால் தான் வாழ்க்கையிலே உங்களுக்கு பல கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், கவலைகள், வேதனைகள் என பல்வேறு பிரச்சனைகளை சிக்கி அதில் தவித்து வருகிறீர்கள். பிரபஞ்ச ரகசியம் அப்படின்னா என்ன உங்களுக்கு இன்னும் புரியல இல்லையா? பிரபஞ்சம் என்பது வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எதை வணங்கி வருகிறீர்களோ அந்த இறைவன், ஆண்டவன், கடவுள், தெய்வம், பரம்பொருள், பரமசிவன், பரமபிதா, எவ்வளவு பேர் பாருங்க. கணக்கற்ற பேரில் ஒரே சக்தியை தான் வணங்கி வருகிறீர்கள். இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதுதான் பிரபஞ்ச ரகசியத்தினுடைய முதல் படிக்கட்டு. இது தெரியாததா இருந்தா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியவில்லை. இறைவன்னா எங்கேயோ இருக்கிறான், கைலாஷ் மலை மேல உட்கார்ந்து இருக்கிறான் அன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க இல்லையா? இறைவன்னா கோயில்ல தான் இருக்கிறான், பெரிய கோயில்ல இருக்கிறான், அவனை போய் வணங்கினா நம்ம வாழ்க்கை மாறிடும் அப்படிதானே போறீங்க. மாறிச்சா உங்க வாழ்க்கை? மாறிச்சா? இல்லையே. அப்ப நீங்க போய் வணங்குனீங்களே, மாறித்தானே ஆகணும். ஏன் மாறல? ஏன்னா நீங்கள் முதல்ல இறைவன் என்பவன் யாருன்னே உங்களுக்கு தெரியல, கடவுள் என்பது என்னன்னு தெரியல, தெய்வம் என்பது என்னன்னு புரிஞ்சிக்கல, ஆண்டவனை நீங்கள் அறிந்து கொள்ளவே இல்லை. ஒண்ணுமே தெரியாத ஒண்ணுத்துக்கிட்ட போய் நீங்க என் வாழ்க்கையை மாத்து, என் கஷ்டத்தை போக்கு, என் கடனை தீர்த்து வை, இதெல்லாம் கேட்டா நடக்குமா? அப்போ இறைவன் அதெல்லாம் நிறைவேற்றி தர மாட்டானா? அப்ப இறைவன் இல்லையா? இருக்கிறான். இறைவன் இல்லாத இடம் கிடையாது.
அதை ரெண்டே வார்த்தையில உங்களுக்கு விளக்கணும்னா, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் தரப்படும். ரெண்டே வார்த்தை தான். எவ்வளவு பெரிய ரகசியங்களை அதுக்குள்ள அடக்கிட்டாங்க பாருங்க. தட்டுங்கள் திறக்கப்படும். நீங்க தட்டுற முறை, நீங்க எப்படி தட்ட வேண்டும், இறைவனிடம் எப்படி கேட்க வேண்டும், எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும், எப்படி வேண்டுதலை வைக்க வேண்டும், எப்படி கோரிக்கையை அவனுக்கு தெரிவிக்க வேண்டும், இது உங்களுக்கு தெரியல. அதனால நீங்கள் தட்டுவது அவனுக்கு கேட்கவில்லை. நீங்கள் வைக்கின்ற கோரிக்கைகள் அவனிடம் போய் சேருவதில்லை. இதை தெரிஞ்சிக்காத நீங்க எத்தனை முறை தட்டினாலும், எத்தனை கோயில்கள் ஏறி இறங்கினாலும், எத்தனை கடவுளை வணங்கினாலும், எத்தனை பரிகாரங்களை நீங்கள் செய்தாலும் பைசாவுக்கு பிரயோஜனப்படாது. என்ன குருஜி இப்படி சொல்றீங்க? ஆமா, அவன்கிட்ட எப்படி பேசணும்ன்றது தெரியல. அவன் ஆலய கதவை எப்படி தட்டுவதுன்னே தெரியல. தெரியாத உங்க பாட்டுக்கு நீங்க போய் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். கேளுங்கள் தரப்படும். எப்படி கேட்கணும்ன்ற முறை தெரியணும், தட்டுற ரகசியம் தெரியணும், கேட்கிற முறை தெரியணும். இது ரெண்டும் தெரியாம நீங்க எதை செய்தாலும் உங்கள் வாழ்க்கை மாறவே மாறாது. இறைவன் கிட்ட நீங்க பேசுகின்ற ஒரு முறை இருக்கிறது, ஒரு மொழி இருக்கிறது, ஒரு நேரம் இருக்கிறது. எந்த நேரத்தில் வேணாலும் நீங்க பேசலாமா? பேசலாம். ஆனா நீங்க சரியான டியூனப்ல இருந்தாதான் நீங்க பேசுவது அவனுக்கு கேட்கும். உங்களை நீங்க டியூன் அப் பண்ணிக்கிற சரியான நேரம் சில நேரங்கள் இருக்கிறது. அந்த நேரத்துல நீங்க தட்டனீங்கன்னா அந்த ஆலய கதவு திறக்கும், ஆண்டவனின் அனுகிரகம் கிடைக்கும். ஆனா நீங்க அந்த நேரத்தையும் தெரிஞ்சுக்கல, அதை தட்டக்கூடிய முறையும் உங்களுக்கு தெரியல. இதனால்தான் வாழ்க்கையில் கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், துன்பத்துக்கு மேல துயரமோ எதுவுமே உங்களுக்கு கிடைக்கல. வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, அமைதி இல்லை, ஆனந்தம் இல்லை. ஏன் கடவுள் எனக்கு மேல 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 கஷ்டத்தை கொடுத்துக்கினே இருக்கிறான்பா? ஒருவேளை அவன் இருக்கிறானா இல்லையான்னு எனக்கு தெரியலப்பா. சொல்றேன் இல்லையா?
அவன் இருக்கிறான். ஆனா அவன்கிட்ட அவனுக்கு கேட்கிற மாதிரி, அவன் காதுக்கு போய் கேட்கிற மாதிரி உங்களுடைய குரல் இல்லை. அத முதல்ல அந்த ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்காம உங்களால் எதையுமே சாதிக்க முடியாது. எதையும் அந்த ஆண்டவனிடமிருந்து உங்களால் பெறவே முடியாது. சரி, அப்புறம் கேளுங்கள் தரப்படும். எப்படி கேட்கணும், எந்த முறையில கேட்கணும், எந்த வார்த்தைகளை வச்சு கேட்கணும், இந்த டெக்னிக் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இறைவா என் கஷ்டத்தை போக்குப்பா, நான் கஷ்டத்திலேயே இருக்கிறேன்பா, என்னால கஷ்டத்துல அனுபவிக்க முடியலப்பா, என் கஷ்டத்தை நீக்குப்பா, இப்படி கேட்டீங்கன்னா உங்க கஷ்டத்தை மேலும் மேலும் கஷ்டமாக தான் மாறிக்கொண்டு போகுமே தவிர உங்கள் கஷ்டம் தீரவே தீராது. இது கேட்கின்ற முறை சரியில்லை. ஒருத்தர்கிட்ட ஒரு காரியத்தை சாதிக்கணும்னா அவருக்கு ஏற்ற முறையில, அவர் மனது சந்தோஷப்படுற முறையில, அவருக்கு மனம் இறங்கி வரக்கூடிய முறையில நீங்க கேட்கணும் இல்லையா? அதை விட்டுட்டு ஒரு நண்பர்கிட்டே போய் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா, எனக்கு கொஞ்சம் கடன் கொடுத்து உதவும்பா, ஆனா இந்த காலத்துல யாருன்னா கொடுத்து உதவுவாங்களா? உன் கூட பிறந்தவங்க கூட உனக்கு ஒரு 10 பைசா தரமாட்டான். அப்ப நண்பர்கள் எப்படி கொடுப்பான்? காரணங்கள் நீங்கள் கேட்கின்ற முறை உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அந்த ரகசியம் உங்களுக்கு தெரியணும். இந்த ரகசியங்கள் பிரபஞ்சத்தோடு பேசுவதற்கு, பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்வதற்கு சில ரகசிய முறைகள் இருக்கிறது. அப்போ இறைவன் கிட்ட எப்படி நீங்க உங்களுடைய குரலை, உங்களுடைய பிரார்த்தனையை, உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் எடுத்து வைக்க வேண்டும் என்ற முறை தெரிந்திருக்க வேண்டும். எந்த வார்த்தைகளை வச்சு அவங்ககிட்ட நம்ம கேட்கணும்ன்ற முறை தெரிந்திருக்க வேண்டும். இந்த இரண்டு ரகசியங்களை, பிரபஞ்சத்தின் ரகசியங்கள், ஆண்டவனின் ரகசியங்கள், இதை இரண்டு முறைகளை மட்டும் நீங்கள் சரியாக தெரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் என்பதில் துளி அளவும் உங்களுக்கு சந்தேகமே தேவையில்லை. நம்புங்க, உங்க வாழ்க்கையை உங்களால மாத்திக்க முடியும். இப்ப இருக்கிற நிலையிலிருந்து மேல்நிலைக்கு உயர முடியும். இப்ப இருக்கிற சூழ்நிலையிலிருந்து சந்தோஷமான சூழ்நிலைக்கு உங்களால மாற முடியும்.
ஆனா அந்த முறைகள் உங்களுக்கு தெரியணும் இல்லையா? முறைகள் தெரியாமல் தான் கோயில் கோயிலாக, ஊரு ஊராக, எங்கெங்கேயோ போய் கத்தி கதறி அழுது பார்த்தோம், எதுவும் நடக்கலன்னா அவனிடம் பேசுவதற்கு ஒரு ரகசியம் இருக்கிறது, அந்த முறை இருக்கிறது. அதை தெரிந்து கொண்டால்தான் உங்களால் எதையும் சாதிக்க முடியும், வெற்றி பெற முடியும், நினைத்ததையெல்லாம் நீங்கள் அவனிடமிருந்து வாங்க முடியும். கேளுங்கள், தரப்படும். நீங்க கேட்கறதெல்லாம் அவன் தருவதற்கு தயாராக இருக்கிறான். அவன் ஒன்றும் கஞ்ச பிரபு அல்ல, தாராளமான மனப்பான்மை கொண்டவன் தான் ஆண்டவன். ஆனா எப்படி கேட்கணும் என்ற முறை தெரிந்திருக்க வேண்டும். இந்த இரண்டு பிரபஞ்ச ரகசியங்களை நீங்கள் தெரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையை உடனடியாக மாற்றிக்கொள்ளலாம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.